திருவாரூர் தியாகராஜ சுவாமி கோவில் பங்குனி உத்திர திருவிழாவை முன்னிட்டு தேரோட்டம். பல லட்சம் பக்தர்கள் தியாகராஜரை வழிபட்டனர். பக்தர்கள் ஆரூரா தியாகேசா என்ற பக்தி கோஷத்துடன் தேரை இழுத்தனர். இக்கோவிலில் உள்ள மூலவர் திருப்பெயர் தியாகராஜர், வன்மீகநாதர், புற்றிடங்கொண்டார் என்ற பெயரில் அருள் பாலிக்கிறார். இங்கு அருள் பாலிக்கும் மூலவர் சுயம்புவாக அருள் பாலிக்கும் தலமாகும். அம்பாள் பெயர் கமலாம்பிகை நீலோத்பலாம்பாள் அலியங்கோதை என்று அழைக்கப்படுகிறது. சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகரால் பாடல் பெற்ற கமலாலயம் சங்கு, கயா, வாணி தீர்த்தமுள்ள கோவிலாகும். காவிரி தென்கரை தலங்களில் எண்பத்தி ஏழாவது தலமாகும். இக்கோவிலில் பங்குனி மாதத்தில் நடைபெறும் தேரோட்டம் மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். உலகிலேயே மிக உயரமான தேர் என்பது இக்கோவிலின் தனி சிறப்பாகும். இக்கோவிலில் உள்ள தேரின் உயரம், அதில் உள்ள சிற்பங்கள், அதன் சக்கர அமைப்பு, அதன் அலங்கார அமைப்பு, தேர் ஓடும் அழகு என அதை வர்ணித்து கொண்டே இருக்கலாம். திருவாரூர் தேர் அழகு என்பார்கள். அதை அங்கு போய் பார்த்தால்தான் தெரியும். உடல் மெய் சிலிர்க்கும். காண கண் கோடி வேண்டும். இவ்வளவு நாட்கள் காணாமல் இருந்தேனே என மனம் ஏங்கும். மீண்டும் வருவேன் என மனம் சொல்லும். தொண்ணூத்தி ஆறு அடி உயரமுள்ள தேர், முன்னூற்றி ஐம்பது டன் எடை கொண்ட தேர். கோவில் பரப்பளவு முப்பத்தி மூன்று ஏக்கர். இக்கோவிலில் ஒன்பது ராஜ கோபுரங்கள், எண்பது விமானங்கள், பனிரெண்டு மதில் சுவர்கள், பதினைந்து தீர்த்தங்கள், மூன்று பெரிய பிரகாரங்கள், முன்னூற்றி அறுபத்தி ஐந்து சிவலிங்கங்கள், எண்பத்தி ஆறு விநாயகர் சிலைகள் உள்ள கோவிலாகும். தமிழகத்தில் உள்ள ஐம்பத்தி ஓரு சக்தி பீடங்களில் இதுவும் ஒன்றாகும். கோவில் வளாகத்தில் நிறைய சந்நிதிகள் இக்கோவிலில் அமைந்துள்ளது தனி சிறப்பு. சோழர் காலத்தில் கட்டப்பட்ட கோவிலாகும். சோழர் காலத்தில் கட்டப்பட்டு பின்னர் பல்லவர், பாண்டியர், விஜயநகர பேரரசர், தஞ்சை நாயக்கர், மராட்டிய மன்னர்கள் நன்கொடை வழங்கிய பசுமாட்டிற்கு மனுநீதி சோழன் நிதி வழங்கிய கோவிலாகும். இக்கோவிலில் வழிபாடு நடத்திட பதவி உயர்வு பெறலாம். நீண்ட காலமாக குழந்தை செல்வம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும். கடன் தொல்லையால் சிக்கி தவிப்பவர்கள் வழிபட நற்பலன் தரும் கோவிலாகும். அதுபோல பிரிந்த தம்பதி இணையவும், காலத்தோடு விரைவில் திருமணம் கைகூடவும், கல்வியில் மாணவர்கள் சாதிக்கவும் வழிபட வேண்டிய கோவில்களில் ஒன்று திருவாரூர் தியாகராஜர் கோவில். சப்தவிடங்க தலங்களில் இக்கோவிலும் ஒன்றாகும். சிவபெருமான் ஆடிய தாண்டவங்கள் சப்த தாண்டவம் என்றும், தாண்டவம் நடைபெற்ற இடங்கள் சப்தவிடங்க தலங்கள் என்றும் அழைக்கப்படுகிறது. அசபா நடனமாடி வீதி விடங்கர் தலம் திருவாரூர்.
உன்மத்த நடனம் ஆடிய நகர விடங்கர் தலம் திருநள்ளாறு, தரங்க நடனமாடிய சுந்தர விடங்கர் தலம் நாகப்பட்டினம், பெருங்க நடனமாடிய அவனி விடங்கர் தலம் திருக்குவளை, கமல நடனமாடிய நீல விடங்கர் தலம் திருவாய்மூர், அம்சபாத நடனமாடிய புவன விடங்கர் தலம் வேதாரண்யம், குக்குட நடனமாடிய ஆதிவிடங்கர் தலம் திருக்காரவாசல் ஆகிய சப்தவிடங்க தலங்களில் அடங்கும். திருவாரூர் கோயில் குறித்து தேவாரம், திருவாசகம், திருவாரூர் மும்மணிக்கோவை, திருநாட்டுச் சிறப்பு, திருவிசைப்பா, திருப்பல்லாண்டு, கந்த புராணம், தியாகேசர் தாலாட்டு, திருவாரூர் புராணம், தியாகராசர் லீலை ஆகிய தமிழ் இலக்கியங்கள் திருவாரூரையும் தேரையும் போற்றுகின்றன. இக்கோவிலில் இந்திர மண்டபம், தட்டச்சந்தி மண்டபம், உத்தரபாத மண்டபம், தேவாசிரியன் மண்டபம், ராஜநாராயண மண்டபம், சுந்தரர் மண்டபம், கமலாம்பிகை மண்டபம், சந்திரசேகரர் மண்டபம் என பல மண்டபங்கள் உள்ளது. இக்கோவில் தேரோட்டத்தின் போது முதலில் விநாயகர் தேரும், அதையடுத்து சுப்பிரமணியர் தேரும், அதையடுத்து தியாகராசர் தேர் எனவும் பெரிய தேர் எனவும் ஆழி தேர் எனவும் அழைக்கப்படும் சிவன் தேரும், அதனைத் தொடர்ந்து அம்பாள் அருளாசி செய்யும் தேரும், நிறைவாக சண்டிகேஸ்வரர் தேரும் வரும். நமக்கு தெரிந்த தகவல் இதுதான். தெரியாத அறியாத அற்புத தகவல் அனைத்தும் ஒருமுறை நீங்களும் சென்று கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். வரலாறு முழுமையாக தெரிய இன்னும் பலமுறை நாமும் செல்வோம், வடம் தொடுவோம், தேர் இழுப்போம், வாழ்வின் பிறவி பயன் அடைவோம். ஆரூரா தியாகேசா, அனைவரும் இந்த உலகில் நலமுடன் வாழ வேண்டும். ஆரூரா தியாகேசா.
தயவு செய்து ஆயுத பணியாளர்களை தவிர வேற யாரும் இருக்க வேண்டாம். காவல்துறையின் அன்பான வேண்டுகோள். ஆயுத பணியாளர்களை தவிர வேற யாரும் இருக்க வேண்டாம். பிளேட்டு போடுறதுக்கு இடையூறாக இருக்க வேண்டாம். முயன்றவர்களுக்கு அன்பான வேண்டுகோள். பிளேட்டு வரணும். கொஞ்சம் நவருங்க. சார், சார், தேடிக்கு கீழே உள்ள போலீஸ் கொஞ்சம் வாங்க சார். காவல்துறை பிளேட்டு வரல, மாறு பணியாளர் கொஞ்சம் அப்புறப்படுத்துங்க, கொஞ்சம் அப்புறப்படுத்துங்க. தேடிக்கு கீழே உள்ள போலீஸ் கொஞ்சம் அப்புறப்படுத்துங்க. மாறு பணியாளர், மாறு பணியாளர் பிளேட்டு வரல.
மாறு பண்ணி அவட தயவு செய்து வெளில போங்க. காவல்துறை அன்பான வேண்டுகோள், தேரை விட்டு வெளியில போக மார்க் பண்ணி அவட பிளேட்டு வரலாம். பிளேட்டு வரணும், தேர் திரும்ப வெடிக்கு போன தயவு செய்து வெளியில போங்க. காவல்துறை கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. ராஜா சார் கொஞ்சம் அப்புறம் கொடுங்க, தேருக்கு கீழே உள்ளவங்கள. இன்ஸ்பெக்டர் சார், ராஜா இன்ஸ்பெக்டர் சார் கீழே உள்ளவங்க அப்புறம் படுத்தியா பிளேட்டு வரணும், மார்க் பண்ணி அவட போயிட்டா போயிட்டாப்ல. பிளேட்டு வருது, பிளேட்டுக்கு இடையூறாக இல்ல இல்ல.
எல்லாரும் மிகுந்த உற்சாகத்தோட இருக்கிறீங்க, அருமையா இருக்கிறீங்க. தயவு செய்து கடை கடையில ஓடக்கூடாது. பச்சை கொடி காமிச்சோன்னே வடத்தை கையை நன்றாக தூக்கி ஆரூரா தியாகேசா என அழைப்பு இழுத்தால் இன்னும் கொஞ்சம் போடுமா, இன்னும் கொஞ்சோண்டு போகலாம். ஒரு பச்சை கொடி காமிச்சோன்னா கொஞ்சோண்டு போடுமா. சிவப்பு கொடியை காட்டவும்.
தடை வேணும்.
முத இடம் சுருக்கம் இல்லாம கடைசி வரைக்கும் போயிடணும். முதல் இடம் கடைசி வரைக்கும் சுருக்கம் இல்லாம போகணும். ரெண்டாவது வருஷம் சொன்ன போடுங்க, இந்த மரம் தேஞ்சுது கடைசி வரைக்கும்
பாறை வரணும் முன்னாடி,
பாரம் வரணும் முன்னாடி. மெதுவா தூக்குங்க, கடை கடையே ஓடக்கூடாது. மெதுவா தூக்கணும். இல்ல போட்டோம் போட்டோம், மெதுவா தூக்கு. அவரு ஓகே. ரெண்டாவது வருஷம் மெதுவா தூக்கி திருப்பு. ரெண்டாவது வருஷம் மெதுவா தூக்குங்க, மெதுவா தூக்கி மேல கொட்டுற போது உள்ள வந்துருங்க. அந்த சைட் மேல தூக்கி கடைசி வரைக்கும் போகணுங்க. ரெண்டாவது வரம் கடைசி வரைக்கும் போகணும், ஓடக்கூடாது. நிதானமா போகணும், ஓடக்கூடாது. ரொம்ப அற்புதமா போகுதுங்க. ரெண்டாவது வரம் ரொம்ப பக்தி பரவசத்தோட போகுது. தாய்மார்கள், மெய்யன்பர்கள், பக்த கோடிகள், சிவனடியார்களும் அப்படி அற்புதமா தூக்கின்னு போறாங்க. ஆறு
தெற்கு வீதியினுடைய கடைசி வரைக்கும் போகணும். மையம்பகம் நிதானமா போகணும். இந்த வடம் போக தெற்கு வீதியில தடை வேணும். இந்த வடம் போறதுக்கு பாதை விடணும், பொறுமையா போகணும், நிதானமா போகணும். காவல்துறை அறிவிப்பு, இந்த வடம் ஃப்ரீயா போக மாட்டேங்குது பாருங்க. இந்த வடம் போறதுக்கு அங்க இருக்கிற காவல்துறை கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. நம்ம காவல்துறை இந்த வடம் ஃப்ரீயா அங்க போறது ஒத்துழைப்பு. சிவனடியாரெல்லாம் முந்தி அனுப்புங்க. அப்படியே தயவு செய்து போலீஸ் கொஞ்சம் வாங்க தொடங்க. அப்படியே மக்கள் வேடிக்கை பார்க்கறது, நம்ம வேடிக்கை பார்க்க கூடாது. நீங்க வாங்க தொடர்ந்து தயவு செய்து போலீஸ் பேசுங்க. மக்கள்
ரெண்டாவது அனுப்பலாமா? ரெண்டாவது இடத்த மெதுவா தூக்கணும்.
மூணாவது ஏழு அருமையா மூணாவது வரும். மெய்யன்பர்கள், தாய்மார்கள், பக்த கோடிகள், சிவனடியார்கள், வயதானவர்கள்லாம் தங்கள் கை குழந்தைகளையும் உடைமைகளையும் பத்திரமா, உங்களல்ல பத்திரமா பாருங்க. மூணு போயிட்டு இருக்கு. மூணு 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 போட்டோம். ஆ மூணு போயிட்டு இருக்கு. மூணு தான் போயிட்டு இருக்கு. மூணு போயிட்டு இருக்கும்போது நாலு போடுங்க, போக முடியாது. ஆ, நாலு நாலு கூட்டம் போடாதீங்க, அங்க போயிடுங்க, அங்க போயிடுங்க. இங்க வேண்டாம் கூட்டம். ஐயாட்ட கூட்டம் போடாதீங்க, வாங்க எல்லாரும் வந்துருங்க, போங்க. நல்லா நாலாவது வாரம் கடைசி வரைக்கும் போகணும். கடைசி வரைக்கும் தெம்பு இல்லாம அருமையா வருது, அற்புதமா வருது, கண்கொள்ளா காட்சியா இருக்கு. உங்கள் அனைவருக்கும் ஸ்ரீ தியாகேச பெருமானின் பேரருள் நிச்சயமாக உண்டு. ஆரூரா தியாகேசா. அருமை, அற்புதம், பிரமாதம். அங்க போய் கிளாஸ் ஆயிடும்.
குதிரைக்கு இந்த தேருக்கு வெளியே வாங்க, தேருக்கு அழைத்து வர கிளம்ப, தேருக்கு வெளியே வாங்க. அப்படியே தயவு செய்து பாருங்க. தேருக்கு கீழே நிற்கிறவங்க தயவு செய்து வெளியே வாங்க. தேரை இழுக்காதீங்க, சிவப்பு கொடியை காட்டுங்க, சிவப்பு கொடியை காட்டுங்க, பச்சை கொடியை காட்டுங்க.
பழைய இது மாதிரி இருக்கு. எது? படி. அதான்.